வணக்கம். உண்மையின் எதிரொலி இது உங்கள் Ceylon Mirror செய்திகள். செய்திகளை தருவது நாங்கள், முடிவுகளை எடுப்பது நீங்கள். என்று எமக்கு கிடைத்த செய்திகளை பார்க்கலாம்.
உண்மையை உரைக்கும் உன்னத குரல் Ceylon Mirror இன்றைய செய்திகள்.
அரசாங்கத்துக்கு ஆறு மாசமும் இல்லை, இவங்க விடமாட்டாங்க, ஜனாதிபதியை அவமானப்படுத்துறாங்க. டான் கொலைக்கு பின் கஞ்சிபானியின் குரல் பதிவு வெளியானது. சமூக செயற்பாட்டாளர் டான் பிரியசாத் சுட்டுக் கொல்லப்பட்டது வெளிநாட்டில் இருக்கும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான கஞ்சிபானி இம்ரானின் திட்டமாகவோ அல்லது வெளிநாட்டு குற்றவியல் வலைப்பின்னலின் திட்டமாகவோ இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. டான் பிரியசாத் அண்மை காலங்களில் கஞ்சிபானி இம்ரான் உள்ளிட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளின் நடவடிக்கைகளுக்கு எதிராக செயற்பட்டதே இதற்கு காரணம். டான் பிரியசாத் இந்த குற்றவாளிகளை உடனடியாக நாட்டிற்கு அழைத்து வர கோரி பொது பாதுகாப்பு அமைச்சின் முன்பாகவும் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருந்தார். இது தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலும் அவர் முறைப்பாடு செய்திருந்தார். இந்த நிலையில் டான் பிரியசாத்தை கொன்றது நான் தான் என பாதாள உலகத் தலைவன் கஞ்சிபானி இம்ரான் கூறுவதாக கூறப்படும் உறுதிப்படுத்தப்படாத குரல் பதிவு ஒன்று சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. அந்த குரல் பதிவில் அவருக்கும் மற்ற நபருக்கும் இடையே நடக்கும் உரையாடல் பின்வருமாறு: அதை பத்தி பேசி பிரயோஜனம் இல்லை, இவங்க பெரிய பொறுப்பில்லாதவங்க, அரசாங்கத்துக்கு பாரம், வீட்டுக்கும் பாரம், ஒரு நாய் செத்தா கூட அது செத்துச்சா இல்லையான்னு கேட்காதீங்க, நாய்களை வளர்க்கறது தப்பு, சீக்கிரமே அனுப்பிடணும். அரசாங்கம் வந்து இன்னும் ஆறு மாசம் கூட ஆகல, இவங்க பண்ண விடுவாங்களா என்ன? ஜனாதிபதிய அவமானப்படுத்துறாங்க. ஜனாதிபதி நாற்காலியில் என்னை மாதிரி ஒருத்தன் இருந்தா வேறு மாதிரி பண்ணி இருப்பேன். இருக்கிற ஜனாதிபதி நல்லவரா இருக்கிறதால தான் இவங்க அதிகமா ஆட்டம் போடுறாங்க. இந்த ஜனாதிபதியை வச்சு எனக்கு லாபமும் இல்லை, பழைய ஆளால எனக்கு நஷ்டமும் இல்லை, நான் சம்பாதிச்சு நான் சாப்பிடுறேன் என அக்குரல் பதிவில் உள்ளது. சீனாவுடன் உடன்பாடு, வரி குறைக்க வாய்ப்பு, டொனால்ட் ட்ரம்ப். அமெரிக்கா சீனா வர்த்தக பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்டால் சீன பொருட்கள் மீதான வரிகள் குறைக்கப்படலாம் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இருப்பினும் வரிகள் முழுமையாக நீக்கப்படாது என்றும் அவர் கூறினார். இரு நாடுகளும் நல்லிணக்கத்துடன் செயல்பட்டால் வரிகள் குறைக்கப்படும் என்றும், கொரோனா வைரஸ் குறித்து சீன அதிபர் சி ஜின்பிங்குடன் பேசப்போவதில்லை என்றும் டொனால்ட் ட்ரம்ப் கூறினார். சீன ஆய்வகத்தில் இருந்து கொரோனா வைரஸ் பரவியதாக அமெரிக்கா குற்றம் சாட்டியிருப்பது சீன அரசுக்கு அதிருப்தியை ஏற்படுத்தியது. டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்த புதிய வரிகளால் அமெரிக்க பங்குச் சந்தை மற்றும் கருவூலங்கள் ஆட்டம் கண்டன. சீன இறக்குமதிகள் மீது நூற்று நாற்பத்தி ஐந்து சதவீதம் வரி விதிக்கப்பட்டிருந்தாலும் கணினி மற்றும் சில மின்னணு பொருட்களுக்கு விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண அமெரிக்கா விரும்பினால் மிரட்டலை நிறுத்த வேண்டும் என்று சீனா கூறியுள்ளது. சமத்துவம் மற்றும் மரியாதையின் அடிப்படையில் பேச்சுவார்த்தை நடத்த சீனா தயாராக இருப்பதாகவும், ஆனால் அமெரிக்கா நெருக்கடி தந்தால் இறுதி வரை போராடவும் தயார் என்றும் சீனா எச்சரித்துள்ளது. இந்தியாவுக்கு பரிசு, ஜப்பானின் இரு புல்லட் ரயில்கள். இந்தியாவின் முதல் புல்லட் ரயில் திட்டத்திற்கு உதவும் வகையில் ஜப்பான் தனது புகழ்பெற்ற ஷின்கான்சென் ரகத்தை சேர்ந்த இரண்டு புல்லட் ரயில் பெட்டிகளை இந்தியாவிற்கு பரிசாக வழங்கியுள்ளது. மும்பை அகமதாபாத் அதிவேக ரயில் பாதையின் சோதனை மற்றும் ஆய்வுப் பணிகளுக்கு இவை பயன்படுத்தப்பட உள்ளன. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டின் தொடக்கத்தில் ஜப்பான் இந்த ரயில் பெட்டிகளை இந்தியாவிடம் ஒப்படைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த புல்லட் ரயில் மூலம் ஐநூறு கிலோமீட்டர் தூரத்தை வெறும் இரண்டு மணி நேரத்தில் கடக்க முடியும். ஜப்பானின் இந்த உதவி இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சிக்கும் மேக் இன் இந்தியா திட்டத்திற்கும் ஊக்கமளிக்கும் என நம்பப்படுகின்றது. தமிழ் தேசிய பேரவைக்கு யாழ் முஸ்லிம் மக்கள் ஒன்றியம் ஆதரவு. வரவிருக்கும் உள்ளூராட்சி தேர்தலில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் பேரவைக்கு ஆதரவு வழங்குவதாக யாழ் முஸ்லிம் மக்கள் ஒன்றியம் அறிவித்துள்ளது. கொள்கையில் உறுதியுடன் தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கும் தமிழ் தேசிய பேரவைக்கு ஆதரவளிப்பதாக யாழ் ஊடக மையத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் யாழ் முஸ்லிம் மக்கள் ஒன்றியத்தின் தலைவர் அப்துல் பரீக் ஆரிஃப் தெரிவித்தார். அகில இலங்கை தமிழ் காங்கிரசுடன் யாழ் முஸ்லிம் மக்களுக்கு நெருங்கிய தொடர்பு இருப்பதாகவும், கொள்கையில் தடுமாறாமல் மக்களின் நலனில் அக்கறையுடன் பயணிக்கும் கஜேந்திரகுமார் தலைமையிலான கட்சிக்கு ஆதரவளிப்பதாகவும் அவர் கூறினார். முஸ்லிம் மக்கள் அனைவரும் தமிழ் தேசிய பேரவைக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். தொடரும் கொலைகளுக்கு அநுர அரசாங்கமே பொறுப்பு, சஜித் குற்றச்சாட்டு. நாட்டில் பெருகி வரும் கொலை கலாச்சாரத்தை தடுக்க முடியாத அநுர அரசாங்கத்தின் மௌனம் தேசிய பாதுகாப்பிற்கு பாதிப்பில்லை என்று கூறுவது ஏற்புடையதல்ல என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டினார். புலத் சிங்கள மக்கள் சந்திப்பில் பேசிய அவர், மக்கள் பாதுகாப்பாக வாழ ஏற்ற சூழலை உருவாக்க வேண்டியது அரசாங்கத்தின் கடமை என்றும், ஆனால் தற்போது நாட்டில் துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாகவும் வீதிகளில் நடமாடக்கூட முடியாத அச்சமான சூழ்நிலை நிலவுவதாகவும் தெரிவித்தார். வர்த்தகர்கள், நிபுணர்கள், அரசியல்வாதிகள் என எல்லோரும் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகும் நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் இது தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் அல்ல என அரசாங்கம் கூறுவது வேடிக்கையானது என்றும் அவர் சாடினார். சட்டத்தை விட தோட்டாக்கள் வென்றுள்ளதாகவும் சட்டம் ஒழுங்கு பிரச்சினைகளுக்கு அரசாங்கமே பொறுப்பேற்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். பொய் வாக்குறுதிகளை அளித்து மக்களை ஏமாற்றும் அரசாங்கத்தின் போக்கை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்றும் ஐக்கிய மக்கள் சக்தி முன்வைத்த கொள்கைகளின்படி மக்களுக்கு பாதுகாப்பான வாழ்வாதாரத்தை உறுதி செய்வோம் என்றும் அவர் கூறினார். அரசாங்கத்தின் பொய் அரசியலை நம்பி மக்கள் ஏமாற்றப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். தொலைபேசியை பறித்த ஆசிரியையை செருப்பால் தாக்கிய மாணவி. ஆந்திராவில் தொலைபேசியை பயன்படுத்திய மாணவியின் தொலைபேசியை பறிமுதல் செய்த ஆசிரியையை அந்த மாணவி செருப்பால் தாக்கிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விசாகப்பட்டினம் அருகே பொறியியல் கல்லூரியில் நடந்த இச்சம்பவத்தில் தொலைபேசியை பறித்த ஆசிரியையிடம் வாக்குவாதம் செய்த மாணவி தொலைபேசியை திருப்பி தராவிட்டால் அடிப்பேன் என மிரட்டி பின்னர் செருப்பால் தாக்கியுள்ளார். சக ஆசிரியர்கள் மாணவியை வலுக்கட்டாயமாக அழைத்து சென்றனர். இந்த செயலுக்கு கல்லூரி நிர்வாகம் கடும் கண்டனம் தெரிவித்து மாணவி மீது நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான வீடியோ வைரலாகி வருகின்றது.
ఇస్తావా ఇవ్వా? చెప్పు తీసుకుంటలే, చెప్పు తీసుకుంటే ఇస్తావా ఇవ్వా? ఇస్తావా ఇవ్వా? చెప్పు తీసుకుంటానంటే ఈ రోజు మాకు. ఏంటి అసలు? ఏంటి? సరే పట్టుకోండి అమ్మాయి నచ్చండి.
பிள்ளையானின் விசாரணையில் கிழக்கு மாகாணத்தில் நடந்த பல கொலைகள் அம்பலம். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையான் தடுத்து வைக்கப்பட்டு மேற்கொள்ளப்படும் விசாரணைகளில் கிழக்கு மாகாணத்தில் நடந்த அரசியல் ரீதியான கொலைகள் உட்பட பல குற்ற செயல்கள் குறித்த தகவல்கள் வெளிவந்து கொண்டிருப்பதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதுவரை சமூகத்தில் பேசப்படாத பல மர்மமான குற்ற செயல்கள் குறித்த தகவல்களும் வெளிவந்து கொண்டிருப்பதாக அந்த வட்டாரங்கள் மேலும் கூறுகின்றன. பிள்ளையான் தனது அரசியல் நோக்கங்களுக்காக மட்டக்களப்பில் பல போலீஸ் அதிகாரிகளை சுட்டுக் கொன்றது தொடர்பிலும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருப்பதாகவும் தெரிய வருகிறது. பிள்ளையான் தொடர்பான விசாரணைகள் எல்டிடிஇ அமைப்பில் இருந்து பிரிந்து சென்ற பின்னர் அவர் எல்டிடிஇக்கு எதிராக நடத்திய போர்கள் மற்றும் அந்த யுத்த சூழ்நிலைகளில் நடந்த துப்பாக்கிச் சூடுகள் மற்றும் கொலைகள் தொடர்பானது அல்ல என்றும் அந்த தகவல்கள் தெரிவிக்கின்றன. பிள்ளையானின் தலைமையின் கீழ் அவரது அரசியல் மற்றும் தனிப்பட்ட நோக்கங்களுக்காக மட்டக்களப்பை மையமாக கொண்டு பல குற்ற செயல்கள் நடந்துள்ளதாகவும் அந்த குற்ற செயல்கள் ஒவ்வொன்றாக தற்போது வெளிவந்து கொண்டிருப்பதாகவும் அந்த வட்டாரங்கள் கூறுகின்றன. கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தல் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் கடந்த எட்டாம் திகதி பிள்ளையானை கைது செய்தனர். பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட அவர் தற்போது தடுப்பு காவல் உத்தரவின் பேரில் உள்ளார். விசாரணைகளில் வெளிவந்த தகவல்களின் அடிப்படையில் பிள்ளையானின் சாரதி கடந்த பதினேழாம் திகதி கைது செய்யப்பட்டார். பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்ட பின்னர் கொலை செய்யப்பட்டதாகவும் பிள்ளையானின் கட்டளையின் பேரில் நடந்த கொலைகள் உட்பட பல குற்ற செயல்கள் குறித்த தகவல்கள் அதன் பின்னரே வெளிவருவதாகவும் விசாரணை பிரிவினர் கூறுகின்றனர். தற்போது பிள்ளையானின் சாரதியும் தடுப்பு காவல் உத்தரவின் பேரில் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. மாத்தறை சிறை கைதிகள் அகுனுகொல பெலசவுக்கு மாற்றம். மாத்தறை சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகள் தற்போது அகுனுகொல பெலச உள்ளிட்ட அருகிலுள்ள சிறைச்சாலைகளுக்கு மாற்றப்பட்டு வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. நேற்று அந்த சிறைச்சாலையில் ஏற்பட்ட அமைதியின்மை மற்றும் கைதிகளின் அதிக நெரிசல் காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாக கூறப்படுகிறது. நேற்று நள்ளிரவு இரண்டாவது முறையாக ஏற்பட்ட அமைதியின்மை தற்போது முழுமையாக கட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை திணைக்களம் தெரிவித்துள்ளது. நிலைமையை கட்டுக்குள் கொண்டுவர நேற்று இரவு சிறைச்சாலைக்கு வெளியே பாதுகாப்பிற்காக சுமார் நூற்று ஐம்பது போலீஸ் அதிகாரிகள் மற்றும் போலீஸ் விசேட அதிரடி படையினரும் அழைக்கப்பட்டிருந்தனர். அங்கு அமைதியின்றி நடந்து கொண்ட கைதிகளை மீண்டும் வார்டுகளுக்கு விரட்டுவதற்காக போலீசார் கண்ணீர் புகை பிரயோகம் மேற்கொண்டனர். அந்த சிறைச்சாலையில் ஏற்பட்ட அமைதியின்மை மற்றும் அதற்கு தீர்வு காண்பதற்காக சிறைச்சாலை தலைமையகத்தின் அதிகாரிகளின் குழு ஒன்றும் நேற்று இரவே மாத்தறை சிறைச்சாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. தடுத்து வைக்கப்பட்டுள்ள மிரிகம பால மாமா மற்றும் மேலும் இரு சந்தேக நபர்களை வேறு மூன்று சிறைச்சாலைகளுக்கு மாற்ற சிறைச்சாலை அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்தமையே அந்த சிறைச்சாலையின் கைதிகள் அமைதியின்றி நடந்து கொள்ள காரணம் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. பிள்ளையானுக்கு மீட்சி இல்லை, மேலும் பல குற்றச்சாட்டுகள் குறித்தும் விசாரணை என்று அநுர அரசு அறிவிப்பு. பிள்ளையான் என்றழைக்கப்படும் முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தனிடம் அவருக்கு எதிரான மேலும் பல குற்றச்சாட்டுகள் தொடர்பிலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன என்று அமைச்சரும் அமைச்சரவை பேச்சாளருமான நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு ஊடகவியலாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் கடத்தல் தொடர்பான குற்றச்சாட்டில் மாத்திரம் பிள்ளையானுக்கு எதிராக விசாரணைகள் முன்னெடுக்கப்படவில்லை. தற்போது அவர் மீதான மேலும் பல குற்றச்சாட்டுக்கள் தொடர்பான சாட்சியங்கள் கிடைத்து வருகின்ற நிலையில் அது குறித்தும் விசாரணை முன்னெடுக்கப்படுகின்றன.
அது தொடர்பான முன்னேற்றம் எதிர்வரும் காலங்களில் போலீசாரால் வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. பிள்ளையானிடம் மேற்கொள்ளப்படும் விசாரணைகளில் பல சம்பவங்கள் தொடர்பான தகவல்கள் வெளியாவதுடன் அவற்றில் சில சம்பவங்கள் ஒன்றுடன் ஒன்று தொடர்புடையவையாகும். சில குற்றச்சாட்டுகள் உயர்நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்ட வழக்குகளுடன் தொடர்புடையவையாகும். அவை தொடர்பில் விசாரிக்கப்படுகின்றது. அதன் பிரகாரம் மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சில கொலை வழக்குகளில் அவர்கள் எந்த விதத்தில் தொடர்பை கொண்டிருந்தார்கள் என்று போலீசார் விசாரித்து வருகின்றனர். இதேவேளை உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பான விசாரணை என்பது மிகவும் உணர்திறன் மிக்க விடயமாகும். அதில் பேராயர், கர்தினால் உள்ளிட்ட பல தரப்பினர் திருப்தியடையும் வகையில் பெறுபேறுகள் கிடைத்து வருகின்றன என கூற முடியும். பிரதான சூத்திரதாரியை வெளிப்படுத்தும் பொறுப்பு நீதிமன்றத்திற்கும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கும் பாரப்படுத்தப்பட்டுள்ளது. நிச்சயமாக விசாரணைகள் முறையாக இடம்பெறுகின்றன என்ற உத்தரவாதத்தை வழங்க முடியும். எனவே பிரதான சூத்திரதாரியை வெளிப்படுத்துவதற்கு சரியான திகதியை கூற முடியாது. பிரதான சூத்திரதாரியை வெளிப்படுத்த வேண்டும் என பலர் குழப்பமடைந்தாலும் அரசுக்கு குழப்பமடைய வேண்டிய தேவையில்லை என்றார். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் குறித்து பிள்ளையானிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றனவா என இதன்போது அமைச்சரவை பேச்சாளரிடம் ஊடகவியலாளர்கள் கேள்வி எழுப்பியிருந்தனர். இதற்கு பதிலளிக்கும் வகையில் கருத்து வெளியிட்ட அமைச்சரவை பேச்சாளர், பிள்ளையானை சந்தித்து வந்ததன் பின்னர் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் குறித்து அவர் எதுவும் கூறவில்லை என உதய கம்மன்பில கூறியிருந்தார். எவ்வாறாயினும் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல் தொடர்பில் மேலும் பலர் கைது செய்யப்படும் போது இந்த வலையமைப்பு மற்றும் அதன் விசாலம் குறித்து அறிந்து கொள்ள முடியும். உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதலுக்கு அப்பாலான திகதிகளில் இடம்பெற்ற பல கொலைகள் மற்றும் கப்பம் கோரல்கள் குறித்தும் பிள்ளையானிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. சிறையில் இருந்த பிள்ளையான் இதில் தொடர்பு படவில்லை என மறுக்க முடியாது. கடந்த காலங்களில் பலர் சிறையில் இருந்து குற்றங்களை வழிநடத்திய வரலாறுகள் உள்ளன. எனவே பிள்ளையான் இதன் பின்னணியில் உள்ளாரா என்பது குறித்து விசாரணைகள் தெரிய வரும் என்றார்.
ஸ்போர்ட்ஸ் நியூஸ், விளையாட்டு செய்திகள்.
முக்கிய விளையாட்டு செய்திகளின் தொகுப்பு. இளவாலை வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தினால் இளவாலை மக்கள் ஒன்றியம் அமைப்பின் பிரதான நிதி பங்களிப்பில் புதிய உள்ளக விளையாட்டரங்கம் அண்மையில் நிர்மாணிக்கப்பட்டு திறக்கப்பட்டது. டாக்டர் மோகன் அவர்களின் நினைவாக அவரது நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் இளவாலை மக்கள் ஒன்றியம் அமைப்பினர் வழங்கிய நிதியில் இருந்து இந்த உள்ளக விளையாட்டரங்கம் நிர்மாணிக்கப்பட்டது. இது கடந்த பன்னிரண்டு நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் வடமாகாண ஆளுநர் நா வேதநாயகன் அவர்கள் கலந்து சிறப்பித்தார். இந்த உள்ளக விளையாட்டரங்கில் பூப்பந்தாட்டம், மேசைப்பந்து, சதுரங்கம், கபடி, கரப்பந்தாட்டம் ஆகிய விளையாட்டுகளுக்கான பயிற்சி வகுப்புகள் ஆரம்பிக்கப்பட்டு நடைபெற்று வருகின்றன. நேற்றைய ஐபிஎல் தொடரின் ஆட்டத்தில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் மற்றும் குஜராத் டைட்டன்ஸ் அணிகள் மோதின.
இதில் நாணய சுழற்சியில் வென்ற கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி பந்து வீச்சை தேர்வு செய்தது. அதன்படி முதலில் விளையாடிய குஜராத் டைட்டன்ஸ் அணி இருபது ஓவர்கள் முடிவில் மூன்று விக்கெட்டுகளை மட்டும் இழந்து நூற்று தொன்னூற்று எட்டு ரன்கள் குவித்தது. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி தரப்பில் வைபவ் அரோரா, ஹர்ஷித் ராணா மற்றும் ஆண்ட்ரே ரசல் ஆகியோர் தலா ஒரு விக்கெட்டை வீழ்த்தினர். இதை அடுத்து நூற்று தொன்னூற்று ஒன்பது ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி களமிறங்கியது. ஆனால் அந்த அணியில் ரஹானேவை தவிர வேறு எந்த வீரரும் சரியாக விளையாடவில்லை. அஜிங்கியா ரஹானே அதிகபட்சமாக ஐம்பது ரன்கள் எடுத்திருந்தார். அவருக்கு அடுத்தபடியாக குர்பாஸ் ஒரு ரன், சுனில் நரைன் பதினேழு ரன்கள், வெங்கடேஷ் ஐயர் பதினான்கு ரன்கள் மற்றும் ரிங்கு சிங் ஒரு ரன் என அடுத்தடுத்து ஆட்டமிழந்தனர். இறுதியில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி இருபது ஓவர்கள் முடிவில் எட்டு விக்கெட்டுகளை இழந்து நூற்று ஐம்பத்து ஒன்பது ரன்கள் மட்டுமே எடுத்தது. இதன் மூலம் குஜராத் டைட்டன்ஸ் அணி முப்பத்து ஒன்பது ரன்கள் வித்தியாசத்தில் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியை வீழ்த்தியது. ஐபிஎல் தொடரின் நேற்றைய ஆட்டத்தில் லக்னோ டெல்லி அணிகள் மோதின. இதில் நாணய சுழற்சியில் வென்ற டெல்லி அணி பந்துவீச்சை தேர்வு செய்தது. அதன்படி முதலில் விளையாடிய லக்னோ அணி இருபது ஓவரில் ஆறு விக்கெட்களை இழந்து நூற்று ஐம்பத்து ஒன்பது ரன்கள் எடுத்தது. டெல்லி அணி தரப்பில் முகேஷ் குமார் நான்கு விக்கெட்களை கைப்பற்றினார். இதை அடுத்து நூற்று அறுபது ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் டெல்லி அணி களமிறங்கியது. அபிஷேக் போரல் ஐம்பத்து ஒரு ரன்களும் கருண் நாயர் பதினைந்து ரன்களும் எடுத்து ஆட்டமிழந்தனர். பின்னர் ஜோடி சேர்ந்த ராகுல் மற்றும் பட்டேல் சிறப்பாக ஆடினர். ராகுல் நாற்பத்தி இரண்டு பந்துகளில் ஐம்பத்து ஏழு ரன்களும் பட்டேல் இருபது பந்துகளில் முப்பத்தி நான்கு ரன்களும் எடுத்து களத்தில் நின்றனர். இறுதியில் டெல்லி அணி பதினேழு தசம் ஐந்து ஓவர் முடிவில் இரண்டு விக்கெட்களை இழந்து நூற்று அறுபத்தி ஒரு ரன்கள் எடுத்தது. இதனால் டெல்லி அணி எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் லக்னோ அணியை வீழ்த்தியது. ஜிம்பாப்வே கிரிக்கெட் அணி வங்கதேசத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் விளையாடுகின்றது. இதில் இவ்விரு அணிகளுக்கு இடையிலான முதல் டெஸ்ட் போட்டி சில்ஹெட்டில் இருபதாம் தேதி தொடங்கியது. இதில் நாணய சுழற்சியில் வென்று முதலில் பேட்டிங் செய்த வங்காளதேசம் முதல் இன்னிங்ஸில் நூற்று தொன்னூற்று ஒரு ரன்களில் ஆல் அவுட் ஆனது. அதிகபட்சமாக மொமினுல் ஹக் ஐம்பத்து ஆறு ஓட்டங்களை அடித்தார். ஜிம்பாப்வே தரப்பில் வெல்லிங்டன் மசகட்சா மற்றும் முசரவானி தலா மூன்று விக்கெட்கள் வீழ்த்தினர். பின்னர் முதல் இன்னிங்ஸை தொடங்கிய ஜிம்பாப்வே அணி முதல் இன்னிங்ஸில் இருநூற்று எழுபத்து மூன்று ஓட்டங்களில் அனைத்து விக்கெட்களையும் இழந்தது. இதன் மூலம் ஜிம்பாப்வே முதல் இன்னிங்ஸில் எண்பத்து இரண்டு ரன்கள் முன்னிலை பெற்றது. ஜிம்பாப்வே தரப்பில் அதிகபட்சமாக சீன் வில்லியம்ஸ் ஐம்பத்து ஒன்பது ரன்களும் பிரையன் பென்னட் ஐம்பத்து ஏழு ரன்களும் அடித்தனர். வங்கதேசம் தரப்பில் மெஹதி ஹசன் மிராஸ் ஐந்து விக்கெட்கள் வீழ்த்தினார்.
பின்னர் எண்பத்து இரண்டு ஓட்டங்கள் பின்னிலையுடன் இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிய வங்கதேசம் இருநூற்று ஐம்பத்து ஐந்து ஓட்டங்களில் அனைத்து விக்கெட்களையும் இழந்தது. அதிகபட்சமாக கேப்டன் சாண்டோ அறுபது ஓட்டங்களை எடுத்தார். ஜிம்பாப்வே தரப்பில் முசரபானி ஆறு விக்கெட்கள் வீழ்த்தினார். இதனால் ஜிம்பாப்வே அணி நூற்று எழுபத்து நான்கு ஓட்டங்களை வெற்றி இலக்காக நிர்ணயிக்கப்பட்டது. இதனை அடுத்து இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிய ஜிம்பாப்வே அணி மூன்று விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. அதிகபட்சமாக பிரையன் பென்னட் ஐம்பத்து நான்கு ரன்கள் எடுத்தார். இதன் மூலம் இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் ஜிம்பாப்வே அணி ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் முன்னிலையில் உள்ளது. இரு அணிகளுக்கும் இடையேயான இரண்டாவது டெஸ்ட் போட்டி வருகிற இருபத்தி எட்டாம் தேதி தொடங்குகின்றது. இன்றைய செய்திகள் இத்தோடு முடிவுக்கு வருகின்றன. நாளைய செய்திகளோடு சந்திப்போம். அதுவரை பாதுகாப்பாக இருங்கள். நன்றி, வணக்கம்.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
Ceylon Mirror.